ஓகே, எல்லாத்தையும் எடுக்கணும்.
மூன்றா. ரெண்டு ரெண்டு விட்டு, ரெண்டு விட்டு. ஆ, அங்கே ஒன்று வையே, இன்னும் ஒன்று விட்டு. ஒன்றுலாம் நீல ரொம்ப பணம் தாட்டம் சின்னதாக அப்படியே திருக்குச்சா விட்டு.
என்ன ஊர்ல ஜாய்ஸா? நீ இங்கே நின்ன, இங்கே நின்றி இங்கே. நாங்கெல்லாம் எடுப்போம்டி.
கீழே
நீ தான் ஏஜ் அட்டன் பண்ணியாமே. இல்லை உனக்கு குடிசையில் உட்கார வைக்க போகிறோம்.
ஏ காவியாவோட அக்கா ஏஜ் அட்டன் பண்ணிட்டா.
இன்னொரு குச்சா அமுக்கி விட்டியா?
ஆ
காவியா மீரா தெரியுமில,
அவ்வளோதான், போதும் விடு.
ஆ
அதை ஏஜ் அட்டன் பண்ணிட்டா.
போலா.
எங்கள் அப்பா தான் தாய் மாமா.
ம், நீ நவுறு, அப்போ தாண்டி வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்க முடியும். அங்கிட்டு நிற்கிறவங்களாம் வீடியோவில் வருவான், இங்கே எடுத்தாக்கதான்.
நாங்களாம் பனை மரத்தை தான் எடுப்போம்.
ம்,
நாங்களாம் பனை மரத்தை தான் எடுப்போம்.
ஏன் பண மட்டையை வச்சு விசிறி காட்டவா?
மேலே விடு, மேலே விடு.
எத்தனை வந்து நாங்கள்.
கீழே
ம்,
தேனு பிடிச்சிக்க இந்த நேரத்துக்கு தின்னா.
எத்தனை கேமரா இது? ஏ நவுரி, இப்போ தான் மண்டியெல்லாம் வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிற இடத்துல வந்துக்கிட்டே இருப்பா. குட்டி சுட்டி எடுக்கணும்னு இருக்காங்க.
இந்தா அப்படியே கீழே ஒரு கை கை கடிச்சா, கை கடியா.
ம்,
ரொம்ப இழுக்காத, கப்பு இது தாங்காது.
பனை மரத்து மேலே ஏறி வெட்டியிருப்பாங்களாட்டு.
ஆமாம்.
இங்கே தான் இங்கே எடுத்து அவனும் தெரியுவான். குந்தவை இப்படி வச்சாலும் தெரியுவான்.
இருங்க.
நான் ஊரு வீடியோ எடுக்கும் போது தான் வருவாளுகா.
நீ ஏன்னா ஓட்ட போட்டாங்க நெருக்க நெருக்க அடிச்சு
இங்கே பாரு, அப்படியே உத்து பாரேன், அவன் மூஞ்சி கூட தெரியும். இதில் உத்து பாரு, அவன் மூஞ்சி கூட தெரியும். வெயில் அடிக்கிறதுனால இதுவும் வேறு தெரியலையா போச்சு.
கேப்பு கிட்ட சிலாம்பு வச்சுக்கலாம்.
ஐயோ
கீழே கட்டியா? கீழே கட்டியா? எங்க கட்டுற?
நல்லா வேறு தெரியுது.
கீழே கட்டியா? கீழே கட்டு, அப்படியே சுத்திட்டு வந்தா ஒரு கட்டு கட்டுங்க. அது அறுப்புடு ஒரு கட்டு கட்டு. இந்த ஜாயிண்ட் போடு, அப்படியே ஜாயிண்ட் போடு.
நான் ஒரு எக்கோ நீ அங்கே வேணாம் நின்று.
ஏய் மீன் கயிறு மேலே.
ஏம்மா ஏ ஏ உங்களுக்கு என்ன இங்கே வேலை?
அப்படியே சுத்தியா மீன் கயிறு வை டேய்.
போ சும்மா
ஆ அதுவும் கழுத்தாதான் கயிறு.
இப்படியே தாண்டி உண்டு. டேய் மேலே கீழே உள்ள நவுறா. ஏய் நவுறு,
எவ்வளோ இது அடுப்புல போயிச்சா?
அடி பிச்சு புடியும், ஒழுங்கா ஓடி போயிரு.
ஆ அதனால தான் அப்படியே விட்டு.
ஏய், இதே ஒரு நிழலா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். நான் அதுக்கு தான் கொஞ்சம் நேரமாச்சும் அங்கே நிற்கலான்னு பார்க்குறேன். நிற்கவே முடியல. இதுக்கு மேலே சந்து. ஏய் கயிறு என்னடா பண்ணுற? சுற்றி சுற்றி வச்சு வச்சு. டேடி அவன் எதில் உட்காந்துருக்கான்னு பாரேன். தானே வல்ட்டா.
இதே அனல் பயங்கரமாக உடைக்கும். இதே அனல் பயங்கரமாக உடைக்கும் போல இருக்கு.
இந்தா. ஏய் இந்த புடா.
போய் போய்
நல்லா நல்லா சுருக்கணும்.
சுருக்கு
அங்க வரல, எந்த குத்துல போய் உட்காந்துருக்காங்க?
ஓய் இறங்கடாத.
டேடி இதில் தான் உட்காந்துக்கிறாங்க.
ஏய், ஏன்டா இதெல்லாம் வெட்டி விட்டாங்க?
வெட்டி விடுறது தான், அப்போ தான் நல்லா பெருசாக போகும். இல்லைன்னா குட்டியாகவே இருக்கும். என்ன அக்கா இப்போ கால் நான் தானே மிச்சேன். மூக்கில் வேற வேர்க்குதே.
கயிறு வேணும், கயிறு அதான் கயிறு சொன்னால கயிறு. மாமா போமா போ போ.
அட்டை கட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ இதே வேண்டாம்.
இதே கயிறு தானே? ரெண்டு சுருணம் வாங்கிட்டு வாடா.
ஏய்
ரெண்டு போதும்.
வாங்கிட்டா எக்ஸ்ட்ரா இருந்தா என்ன பண்ணுது? 10 நாள் ஒரு ஏழு ஏழு மக்கள் பிடிப்போம்.
மட்டை எரிஞ்சிடும், ஆனால் அந்த குச்சி மட்டும் தான் இருக்கும்.
குச்சி எரியுமே.
குச்சி சில இது எரிஞ்சிடும், சில இது அப்படியே இருக்கும். சில இது அப்படியே எடுத்து போய் செடிங்களுக்கு வைப்பாங்க.
கைத்துல மாட்டி விடு.
அப்போதான் செடி அதிகமாக வளருங்குவாங்க.
இதுதான் சொடலை.
அதான் அவர் கைத்துல மாட்டி விட்டா அது பண்ணிச்சேன்.
அங்கத்துல எவ்வளோ வழி இருக்காங்க.
டாடி போறாரு.
அங்கே எங்கேயோ போயிருக்கா.
ஜீவா அனுஜா கூப்பிடுதே.
நீ சல்யூட் ரே, சல்யூட்டு
கம்முன்னு ஏறல.
பெரிய மட்டையா இருக்கு கீழே.
சல்யூட்டுப்பா. பா, நான் சல்யூட் சொல்லிட்டேன். அப்பா நம்பலாம். ஆ ஆ ஆ ஆ வலிச்சு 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 இருக்கிறதா இருக்கு. எனக்கு கைதான் வலிக்குது. ஆ வலிக்குது. சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதான். நம்ம இப்போதான் நல்லாவே தெரியுது.
கீழே இருந்து சொல்லுவேன், அது கீழே புதினா அது மாதிரி சொல்லுவேன். கீழே கயிறு இருக்குல்ல,
பச்சை.
இன்னொரு கயிறு சுத்திக்கலாம். இது மாதிரி பக்கத்து பக்கத்துல இருந்துச்சுன்னா மட்டை சொருவ கரெக்டாக இருக்கும்.
ம்
அந்த ஜீவா பின்னாடி அங்கே போய் கூட்டம் போட்டோம்.
நாங்கள் போக மாட்டேன்.
நீ போக மாட்டியா?
அதான் லைப்ரரியால் சண்டை வந்துச்சுல. அப்புறம் என்னப்பா ஏன்ப்பா லைப்ரரிங்கிறேன் டேல் கிளாஸால். அப்பா கைதான்ப்பா வலிக்குது.
ஜீவா பிள்ளை கூப்பிடுறோம்.
அவங்க வருவாங்க, அவங்க சித்தியை பார்த்துட்டு ரோகனை கொஞ்சிட்டு தான் வருவாங்க.
வந்து
ரெண்டு மட்டையா மூணு மட்டையா
நீங்கள் தான் இங்கே கட்டுறதை பார்த்துட்டு.
வெயில் அடிக்குதுல.
வெயில் அடிக்குதா? இப்போ நிழல் வெயில் அடிக்கும் போது இங்கே நின்றுக்கோ, வெயில் அடிக்காது அப்புறம்.
மட்டை அடி உரியா
ஏ ஒன் ஏ பார்த்து எடுங்க.
பார்த்துட்டு போடு.
கை கழிச்சிச்சுன்னா அவ்வளோதான். தகப்ப நமக்கு மட்டும் கையை வலிக்குது.
பச்சை மட்டை பெருசு,
பச்சை மட்டா
பெரிய மட்டை இருக்காது.
கொண்டா இந்த மட்டை தான். பச்சை மட்டை பச்சை மட்டை.
அது ஒரு அதை எடுத்து விடலாம், அந்த மட்டும் எடுத்து விடலாம்.
பெரிய மட்டம் தீர்ந்துச்சா?
இருக்கு, இந்தா அங்க பாரு, இந்தா இருக்கு.
அதை விடுறா. என்ன செய்ய போற பெரிய மட்டம்?
கயிறு வாங்கியாச்சு.
ஏன் காசு வாங்கிட்டியா? வாங்கிட்டு வரலையா?
இங்கே தானே, கிட்டே தானே கடை. இங்கே ரெடி.
நான் ஒரு கயிறு ஒரு சுத்தி சுத்தி இரு. கயிறு ஒரு சுத்தி சுத்தி நான் அப்படின்னா மட்டும் நிற்கும். கட்டி விட்டு கட்டிக்கலாமா?
கட்டி விட்டேன்.
சுத்தி அது பக்கம் சுத்தி வைப்பா. அப்பா சுத்தி அங்கே இருக்கு.
ம் ஓகே. குட். ஏ இப்போதான் நல்லாவே தெரியுது. இங்கே தான் பெரிய நான் கிறுக்கி தரேன்.
நீ செஞ்சு வச்சிருக்கிய அது மாதிரி
பாதை ஒதுக்கிட்டு
நிறைய வச்சிருக்கேன். ஏய் ஏய் உடைக்காதடா. ஒரு உடைச்சி வச்சு பாருங்க. உடைக்காதன்னு சொன்னேன், உடைக்கிறா பண்ணு. என்ன ஆ சாமி வச்சு எந்த கும்பிட்டு வச்சு இது பண்ணுமா? சாமியெல்லாம் வச்சு எவனும் இது பண்ண மாட்டாங்க. சூடம் சூடமும் விளக்கும். சொறி இருக்க மாட்டே இருக்கிறான் பாரு. ஐயோ சொறி இருக்க மாட்டே இருக்கிற பண்ணி.
இதையும் மேலே போட்டுருவாங்களே ஸ்ரீவித்யா, இதையும் அப்படியே மேலே போட்டுருவாங்களா?
வந்துடா. ம் ம் போட்டுருவாங்க.
இது பச்சை குச்சி எரியுமா?
தெரியும். அதுதான் நைட் ஃபுல்லாக இருக்கும். நைட் தான் கொளுத்துவாங்க பண்டம்.
எத்தனை மணிக்குயா?
யாருக்கு தெரியும்? அந்த சின்ன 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 சின்ன.
வெயில்.
இல்லடா, பெரிய மட்டை இப்படி சுருக்கிட்டு நடுப்புற நாலு மட்டை தூக்கி போட்டா வேலை. அடுப்புற மேலே சொல்லுவாங்க மேலே.
என்ன ரகன ஐயா பட்டம் சுத்தியாச்சு. கனி கனி
ஏன்
வந்தோம்.
கேப்புக்கு
ஐயோ மாமா பச்சுனா திட்டுமே, மாமா பக்கத்துல சுத்தி சுத்தி எடுக்கணும். ஏய் ஓடிக்காதடா, அதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்ல.
இதுல சொல்லி ஒரு கட்டு கட்டு, அதுக்கப்புறம் கட்டிக்கலாம். டப்புன்னு நிக்காத, ஒரு கட்டு போடு.
ஏன்னா இங்கே ஏன்னா நல்லா தானே இருக்கு.
கொய்யாக்கா கடி கடி. இங்கே கொய்யாக்கா கேட்கணும். மாமா கால்,
மாமா போனேன்.
அம்மா போனு இந்தா.